பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கியிருக்கிறீர்கள் இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டை இங்கோ வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன் ஐயாயிரம் மில்லியன் மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம் ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று எட்டு வீதம் சைபர் தசம் மூன்று எட்டு வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட பிச்சை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவிச்சிருக்கிறே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைவர் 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 ஏழு ஆறு வீதம் சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்து விட்டு சென்றோம் ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் சைபர் தசம் சைபர் ஒரு வீதம் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்து விட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைபர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைபர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விடத்தை சொல்லுகிறேன் வட்டுவாக்கல் பாலத்தை பற்றி கைத்திருக்கீர்கள் ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள்

உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பென்டிச்சர் ஆனால் அதிலே வடக்கு கிழக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும் தான் செய்திருக்கிறீர்கள் பி எச் எஸ் சிபி எனப்படுகின்ற அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைபர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்ற இதில் பார்த்துக் கொள்ளுங்கள் அதற்கு பிறகு கிழக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைபர் தச வெட்டம்

கட்டுமானத்தில் பிச்சை போட்டிருக்கேன் பிச்சையிலும் பிச்சை எடுப்பா நாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை இது ஒரு கேவலமான சிலையா எங்களுக்கு இது சரியான மனவருத்தம் நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு சரி அது வேண்டாம் பரவாயில்லை என்ன ஒன்றை சொல்லுகிறேன் யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பார்க் கட்டுகிறீர்களா முன்னூறு மில்லியன் மொத்தம் ஐநூறு மூன்று இடங்கள் அதுல முன்னூறு மில்லியன் இருக்கிறதா அது எவ்வளவு தெரியுமா மொத்த உங்க கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செலவினத்தின் ஒன்று தசம் அஞ்சு நாலு வீதம் நாங்கள் கே கேசை நாங்கள் கட்டுகிறோம் தமிழன் கட்டுகிறான் கே கேசை முடிந்தால் கே கேசை எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்தோம் நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு வடகு மாணத்தில் சீமந்து தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவில் எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்று சொல்வது தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிலான உங்களுடைய பிச்சை அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட் அதற்காக தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் எனது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாது எம் பி மாரத்தான் கொடுத்து இருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண் ஏனென்றால் இந்த 13 லே எங்களுக்கு ஏதாவது செய்வார் 13 நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களிடம் ஒன்றாக தான் வாழ ஆசைப்படுகிறோம் என்னது மனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு ஆனால் வந்த முதல் நாளில் இருந்து இந்த இந்த ஆசனம் என்னை அவமனித்தது இன்று வரை என்னோட எதிரியாக தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் உள்ள அடிவாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம் இன்டர்நேட்டல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு எங்களுடைய இல எங்களுடைய பிள்ளைக்காரருடைய ராஜ்ஜியம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து விடுத்தாம் போயிருப்பார் அவர்களுக்கு தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் பேரும் ஒருவரை ஒருவர் அடித்து கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்று தான் என்னுடைய ஆசை அதன் பிறகு தான் பார்த்தேன் டிசிஜி மீட்டிங் உங்களுடைய ஜி ஏ பிரதிபன் நேற்று தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உழைத்து இருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜி ஏ பிரதிபன் சொல்லுகிறார் முத்தம் அம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தி மில்லியனை எடுக்க போகிறார்கள் இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா சரி அதுதான் சொல்லும் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ரூபாய் போற ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை முடியும் விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது பரவாயில்லை என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம் ஒரு வைத்தியன் ஒரு கார் ஒன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டி இருக்கும் இந்த நாட்டிலே அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சரை அமைச்சரிடம் கேட்டேன் முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம் நான் எழுப்பினால் மைக்காய் ஓ பண்ணுகிறார்கள் இதற்காக பயப்படுகிறீர்கள் ஏனென்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் ஏலும் அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனை பிரச்சனையை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை ஏனென்றால் நீங்க சொன்னீங்க பிடிஏ எடுப்பதாக இப்போது நீதி அமைச்சர் கேட்கிறார் பிடிஐ ல இருப்பவர்களுடைய லிஸ்டை தாருங்கள் என்று கேவலம் கிளீன் ஸ்ரீலங்கா வெல்டன் வெல்டன் கிளீன் ஸ்ரீலங்கா கேலா ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள் அது வந்து எங்களுடைய லைப்ரரி எங்களுடைய தேசிய நூலகம் அது ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசம் டண்டு வீதம் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவிலே ஒரு தமிழனும் இல்லை ஒரு முஸ்லீமும் இல்லை எங்களுக்கு தந்திருப்பது ஒன்று தசம் ரெண்டு விதமான அளவைத்தான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது அதாவது மொத்த ஐயாயிரம் மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று தசம் ரெண்டு வீதம் நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி நாங்கள் உண்மையை கதைத்தான் ஆனால் கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டிஷியன்ஸ் நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கு முது உணவும் அவர்களுக்கு மிதயம் நோவும் அதுதான் உண்மை